திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று ஐம்பத்து மூன்று திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி தொன்னூற்று ஆறு. யோகபாதம் பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கின்றோம். யோகத்தில் இருக்கின்ற யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம் என்ற வரிசையில் யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை, யோகத்தில் யோகம் என்பது பற்றி சிந்தித்தோம். இனி யோகத்தில் ஞானம். யோகத்தில் ஞானம் என்பது பிருத்திவி முதலாகச் சொல்லப்பட்ட யாவற்றையும் கருதி குறிக்கும் வடிவால், அதாவது மண் என்கின்ற பிருத்திவி குறித்த தியானம், அது வஜ்ரகாயம் சாதித்தல். அடுத்ததாக நீரை குறித்த தியானம், வாயு உள்ளடக்கி பவனம் ஒடுக்கி ஒன்பது வாயிலிலும் நீர் செல்லாது அடக்கி நீரில் நடத்தல் கிடத்தல் அகமர்ஷனம் செய்தல் ஆயிர முகம் இருத்தல் முதலியன இயற்றுதல் அப்பு என்கின்ற நீர் குறித்த தியானம். அடுத்ததாக தீ, மூலாக்னியை எழுப்பி கபாலத்தை வெடிப்பித்து உடலை வெந்த பொறி போல் ஆக்கி நெருப்புள் நிற்க இருக்க கிடக்க செய்வது மூன்றாவது. அடுத்ததாக காற்று, வாயுவை உடலெங்கும் ஓட்டி காயத்தோடு ஆகாயத்தில் செல்ல பரகாய பிரவேசம் செய்ய வருதல், வடிவில்லாத ஆகாயம் உடலை சூனியமாக்கல், உயிரை சூனியமாக்கல், அறிவை சூனியமாக்கல் இவைகள். இதனால் அனிமா மகிமா முதலியனவும் பெறப்படும். அடுத்ததாக ஒளி, நாசி நுனி புரூமத்தியம் விளக்குள் ஒளி, மின் ஒளி, பிந்து ஒளி, உள் ஒளி முதலான ஒளிகளை தியானித்தல். சூனியம் என்பது எல்லாம் தன்னிடமாக தான் எங்கும் செல்ல இயற்றுகை. வாயுவை நிறைவாக கண்டு அந்நிறைவோடு அறிவு நிறைதலாம்படி நிற்றல். அடுத்ததாக அக்ஷரங்கள், ஔகாராதி அக்ஷரங்களை தனித்தனியே தியானித்தல். அடுத்ததாக பிந்து, ஒரு குறித்த பொருளிலே உரைப்பதும் அதிலே அடங்க சங்கு கடல் மணி போல ஓசை எழுவது இவை முதலியவற்றில் கூறிய நிலையே நிலையாக இவற்றுள் ஒன்றின் வடிவாய் அந்த நிலையிலே மனமும் வாயுவும் அடங்க அவை தானே அறிவுமாய் வேறு சற்றும் ஊன் உறக்கங்களிலும் பேதியாமல் அவ்வுண்மையின் மனக்கவலையில் ஒன்றுபட்டதாக கண்டு கொண்டு நின்ற அந்த தன்மைகள் பெறுவது, இவற்றையெல்லாம் உணர்த்துவது. இவ்வாறு யோகத்தில் ஞானம் என்பது பற்றி விளக்கப்படுகின்றது. இந்த கருத்துக்களையெல்லாம் உள்ளடக்கி ஒரு திருப்பாடலில் வாதவூரடிகள் புராணத்தில் ஸ்ரீ சிவபரம்பொருள் பரமாச்சாரிய சுவாமிகளாக ஞான குருபரனாக எழுந்தருளியிருந்து வாதவூரடிகளுக்கு சாஸ்திர தீட்சை செய்யும் இந்த இடத்தில் சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற நான்கு பாதங்களை விளக்கக்கூடிய பாடல்களிலே இந்த ஒரு திருப்பாடலில் யோகம் பற்றிய செய்திகளையெல்லாம் புராண ஆசிரியர் நமக்கு உணர்த்துகின்றார். முக்குணம் புலன் ஐந்து உடன் அடக்கி மூலவாயுவை எழுப்பி இருவழியை சிக்கெனும்படி அடைத்து ஒரு வழியை திறந்து தாண்டவச் சிலம்பொலியுடன் போய் தக்க அஞ்செழுத்து ஓரெழுத்து உருவாம் தன்மை கண்டு அருள் தரும் பெருவெளிக்கே புக்கு அழுந்தினர் எமது உருப்பெறுவர் புவியில் வேட்டுவன் எடுத்த மென்புழு போல என்று அருளுகின்றார். சாத்விகம் ராஜசம் தாமசம் எனும் முக்குணங்களையும் சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்தங்களாகிய ஐம்புலன்களோடு சேர அடக்கி மூலவாயுவை அந்த மூலாதாரத்திலிருந்து பிராணவாயுவை மேலே எழுப்புகின்ற இடைப்பிங்கலை என்ற இருநாடிகளையும் நன்றாக அடைத்து சுழுமுனையாகிய நடுநாடியை திறந்து தியானஸ்தானமாகிய புரூமத்தியில் சூக்ஷ்ம வகையால் செய்யப்படும் அனவரத தாண்டவ சிலம்பொலியோடு போய் ஸ்ரீ பஞ்சாட்சரங்களும் ஏகாட்சரமாகும் தன்மையை ஞானக்கண்ணினாலே தரிசித்து அருள் தரும் பெருவெளிக்கே புக்கு அழுந்தின திருவருள் சுரக்கும் பரவெளியின் கண் புகுந்து லயித்த சிவயோகிகள் இப்பூமியின் கண் வேட்டுவன் என்னும் செந்துவினால் எடுக்கப்பட்ட புழுவானது பின்னர் அந்த வேட்டுவனின் உருவை பெறுவது போல எமது உருவை பெறுகின்ற சாரூபத்தை அடைவார்கள் என்று அருளுகின்றார். எனவே அகத்தொழில் மாத்திரையாலே அருவத்திருமேனியை நோக்கிச் செய்யும் வழிபாடு யோகம் என்று அதனுடைய இலக்கணமும் அதனுடைய பயனும் இவ்வாறு கூறப்படுகின்றது. அது சகமார்க்கம் புலன் ஒடுக்கி தடுத்து வழியிரண்டும் சலிப்பற்று முச்சதுர மூலாதாரங்கள் அகமார்க்கம் அறிந்து அவற்றின் அரும்பொருள்கள் உணர்ந்து அங்கு அணைந்து போய் மேலேறி அலர் மதிமண்டலத்தின் முக மார்க்க அமுது உடலம் முட்ட தேக்கி முழு சோதி நினைந்திருத்தன் முதலாக வினைகளும் அகமார்க்கம் அட்டாங்க யோகமுற்றும் முழு தழல் உந்தவர் சிவன் தன் உருவத்தை பெறுவர் என்ற சிவஞான சித்தியார் திருவிருத்தமும் இதனை விளக்குகின்றது. இது சகமார்க்கம் என்று கூறப்படுகின்றது. இனி சரியை கிரியை என்று ஒவ்வொரு பாதத்திலும் அது உண்மை உபாயம் என்று இரண்டாக பிரியும். அதுவும் பின்னர் புத்தி பூர்வம் அபுத்தி பூர்வம் என்று மேலும் இரண்டாக பிரியும் என்று பார்த்தோம். அதே போன்று இந்த யோக பாதத்திலும் கூட அத்தகைய பிரிவுகள் விளக்கங்கள் கூறப்படுகின்றன. புத்தி பூர்வ உண்மை சிவபுண்ணியம் நான்கு. அதில் புத்தி பூர்வ உண்மை யோகம் என்பது உண்மை வடிவே பொருள் என்று நம்பி தியானம் பண்ணுவது. இது புத்திபூர்வ உண்மை யோகமாகும். இதற்கு பலன் என்பது இந்த உண்மை வடிவின் இடமாக திரு அவதாரம் செய்து சிக்ஷை ரக்ஷைக்குள்ளாக இருந்து வசிப்பது. அபுத்திபூர்வ உண்மை யோகம் என்பது திருமேனியை தாழ்ந்தார் ஒத்தார் உயர்ந்தாராக கருதி அந்த உபாய வடிவின் ஒப்புருவில் அபுத்திபூர்வ உபாய யோகம் கூடுவது போல இந்த உண்மை வடிவிலும் கூடுதல், அது அபுத்திபூர்வ உண்மை யோகமாகும். இதற்கு பலன் ஞானாச்சாரியர் எழுந்தருளின திருநகரில் மானுடராகப் பிறந்து திருமேனியில் நிகழுகின்ற திருவாக்கு முதலிய நடை உடை பாவகத்தைப் போல நாமும் கண்டுபிடித்து பார்ப்போம் என்று கருதி நடந்து வசிப்பது. இது அபுத்திபூர்வ உண்மை யோகமாகும். அடுத்ததாக புத்திபூர்வ உபாய யோகம் என்பது இந்த மூன்று வடிவே பொருளாக நம்பி தியானம் பண்ணுவது. இதற்கு பலன் என்பது சிவலோகத்தில் சிவபெருமானின் சமீபத்தில் சிவஸ்வரூபத்தை பெற்று பிரதிபிம்பம் போல இருந்து வசிப்பது. இது புத்திபூர்வ உபாய யோகமாகும். இனி அபுத்திபூர்வ உபாய யோகம். திருமேனியில் திரு ஆபரணம் திருட நினைந்தவன் அந்த திருமேனியிலே கண்ணாக இருந்து தியானிப்பது. திருமேனியை காவல் காப்பவரும் அந்த திருமேனியையே தியானமாக இருப்பது. இது முதலாக இருக்கின்ற தியானங்களாக இந்த மூன்று வடிவையும் தியானம் பண்ணுவது அபுத்தி பூர்வ உபாய யோகம் ஆகும். இவ்வாறு யோகபாதம் பற்றிய செய்திகள் விளக்கப்படுகின்றன. அடுத்ததாக சரியை கிரியை யோகம் என்ற இந்த மூன்று பாத சாஸ்திர உபதேசத்தை நிறைவு செய்து ஞானபாதத்தை பற்றின உபதேசத்தை செய்தருளத் தொடங்குகின்றார் ஞான குருபரனாக எழுந்தருளிய சிவபரம்பொருள். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.